அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம NMMSல மேட் மனத்திறன் தேர்வு வினாக்களும் விடைகளும் பார்ப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எண்கள் சம்பந்தமா பார்ப்போம். தம்பி ஹரிபிரகாஷ், கொஸ்டினை முதல்ல படிங்க.
If 1 star 4 is equal to 5, comma 2 star 5 is equal to 12, comma 3 star 6 is equal to 21, then 8 star 11 is equal to question mark.
Very good. Question mark. இப்போ நம்ம எதை கண்டுபிடிக்கணும்? 8 ஸ்டார் 11. உங்களுக்கு விடைகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா இதை பார்த்த உடனே சொல்ல முடியாது. அதனால உங்களுக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்றத முதல்ல தெளிவா எழுதுங்க. புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 1 ஸ்டார் 4. இதை வந்து இன்ட்டுன்னு நினச்சிக்கோ, இல்லை ஒரு ஏதோ ஒன்று ப்ளஸ்ன்னு நினைச்சா ஆன்சர் வருமானு தெரியாது. நீங்க வந்து 1 இன்ட்டு 4 மல்டிப்ளைன்னு நினைச்சிங்க ஃபர்ஸ்ட். அதை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். 1 இன்ட்டு 4 என்ன வருது?
4
4. இங்க என்ன இருக்கு? 2 star 5.
2 star 5
2 into 5 10.
10
Okay, இருக்கட்டும். அடுத்தது என்ன இருக்கு பாருங்க. 3 star 6.
3 star 6
3 6 are 18.
18
இது இருக்குது. இப்ப ஆனா உங்களுக்கு எங்க என்ன விடை கொடுத்திருக்காங்க?
5
இங்க என்ன விடை கொடுத்திருக்காங்க?
12
இங்க என்ன விடை கொடுத்திருக்காங்க?
21
அப்ப 4ஓட எதை ஆட் பண்ணா 5 வரும்? நீங்க சொல்லுங்க. 4ஓட எதை ஆட் பண்ணா 5 வரும் சொல்லுங்க.
1
1. Very good. அதே மாதிரி செகண்டுக்கு 12ன்னு வந்திருக்கு. 10ஓட எதை ஆட் பண்ணா 12 வரும்?
2
Very good. அப்ப இதெல்லாம் நான் உங்களுக்கு ஐடியாவை கொடுக்குறேன். இப்ப தேர்டுக்கு என்ன வருது?
21
21. Very good. அப்ப 18ஓட எதை ஆட் பண்ணா 21 வரும்?
3.
Very good, 3. இப்ப கொஸ்டினுக்கு போங்க. இந்த கொடுத்திருக்கிற கணக்குல இருந்து நீ ஒரு ஐடியாவுக்கு வர, ஓகேவா? இது கூட 1, இது கூட 2, இது கூட 3, மூணுத்தையும் ஆட் பண்ணா இந்த ஆன்சர் வருது. அந்த மாதிரி யோசிப்போம். இப்ப நேரா இங்க போயிடாத. சில பேர் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னு சொல்றேன் பாருங்க. இந்த 8ன்னு இருக்கு இல்லையா, டைரக்டா இந்த ஐடியாவை பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க? 8 into 11 is equal to multiply பண்ண, சாரி 8 ஸ்டார் 11 மல்டிப்ளை பண்ண 88ன்னு வரும். வருமா?
Yes sir.
அது கூட 1 2 3 அது கூட இது கூட என்ன ஆட் பண்றாங்க? 4 அப்படின்னு ஆட் பண்ணி 92ன்னு நினைச்சுப்பாங்க ஆன்சர். ஓகேவா? 4 ஆட் பண்ணி 92ன்னு நினைச்சுப்பாங்க. ஆனா அது விடை கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணி இங்க வாங்க. இப்ப 1 2 3 வந்துருச்சு. அடுத்த நம்பர் என்னவா வரும்?
4
4. இங்க 4 5 6 வந்துருச்சு. அடுத்த நம்பர் ஓகே.
7
அடுத்த நம்பர் 5
5 Star 8.
8. அடுத்தது என்ன வரும்?
6.
6 ஸ்டார் 9.
9.
அடுத்தது என்ன வரும்? 7 star 10.
7 star 10.
வரிசையா வந்துருச்சா? இப்ப 7க்கு அப்புறம் என்ன வந்துருச்சு?
8.
8. ஸ்டார் 10க்கு அப்புறம் என்ன வந்துருச்சு?
11.
11. அப்போ ஓகே, நம்ம அந்த ரூட்ல தான் போயிட்டு இருக்கோம். இப்போ 4 7s are 28.
28.
அதே மாதிரி மல்டிப்ளை பண்ணிக்கோ. 5 8s are 40, 6 9s are 54, 7 10s are 70.
40. 54. 3.
நான் இங்க சொன்ன மாதிரியே 1 2 3 ஆட் பண்ணும்போது ஆக்சுவலா இங்க என்ன ஆட் பண்ணி ஆகணும்?
4.
4. 4 ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் 32. அதே மாதிரி இங்க என்ன ஆட் பண்ணணும்? 5 ஆட் பண்ணா ஆன்சர் 45.
45.
அதே மாதிரி இங்க என்ன ஆட் பண்ண போறோம்? 6. 6 ஆட் பண்ணா ஆன்சர் 60. லாஸ்ட்ல 7 ஆட் பண்றேன், ஆன்சர் 77.
77.
அது போல இங்க நான் 7 ஆட் பண்ணும்போது கண்டிப்பா இங்க நான் என்னத்தை தான் ஆட் பண்ணி ஆகணும்? 8 தான் ஆட் பண்ணி ஆகணும்.
8.
அப்படி 8 ஆட் பண்ணா 88 + 8 உங்க ஆன்சர் என்ன வந்துடும்?
96.
96. அப்ப இதுல உங்க இதுல ஆன்சர் என்னது?
Second.
கரெக்டா செகண்ட் தான் உங்களுடைய ஆன்சர். இப்ப இந்த மாதிரி ஸ்டார் வரும் பொழுது நடுவுல இருக்கிற விஷயத்தை காட்டாம டைரக்டா இங்க போயிட்டாங்க. நம்ம அப்படி பண்ணக்கூடாது, நம்ம வரிசையா ப்ரொசீஜரா போகணும். அப்ப எனக்கு கொடுத்திருக்கிற இந்த மூணு விஷயத்துல இருந்து மல்டிப்ளைய கண்டுபிடிச்சிட்டு இதுக்கும் இதுக்கும் கொடுத்திருக்கிற ஆன்சருக்கும் இதுக்கும் என்ன ரிலேஷன் ஒரு கண்டுபிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உனக்கு ஐடியா வந்துடும்.
Yes, sir.
இப்ப இந்த ஐடியா வந்து புரிஞ்சுக்கலாம். இதை வச்சு நீங்க என்ன பண்ணலாம், இங்க இந்த வாட்டி 8 ஸ்டார் 11 கேட்டிருக்காங்க, அடுத்த வாட்டி 6 ஸ்டார் 9 கேட்கலாம். அப்படி கேட்டா உங்களுக்கு ஆன்சர் என்ன வரும்?
60.
60. இந்த மாதிரி ஐடியா தெரிஞ்சிச்சுன்னா எந்த வினாவை எப்படி கேட்டாலும் நீங்க என்ன பண்ணலாம், கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சு.
இப்ப இந்த கொஸ்டினை பார்த்து ஒரு பயம் வராது, ஈஸியா இருக்கும்.
No sir.
உங்களுக்கு வாய்ப்பாடு தெரியும், வாய்ப்பாடு சுலபமா ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் குயிக்கா போட்டு ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். இப்ப இதுக்கான விடை 99 கொடுத்துருக்காங்க, 88, 40.
No sir.
நீ வந்து இங்கி பிங்கி பாங்கிலாம் போடக்கூடாது, கரெக்டா யோசிச்சு போட்டீங்கன்னா ஆன்சர் என்ன வந்திருக்கு?
96.
96. அப்ப 96 தான் விடை. அப்ப இதனுடைய ஐடியாஸ் என்ன சொல்றாங்க, ஜஸ்ட் மல்டிப்ளை பண்ணுங்க, அந்த ஆன்சரோட அழகா ஃபர்ஸ்ட் இதுக்கு 1, செகண்ட் இதுக்கு 2, தேர்ட் இதுக்கு 3, இந்த மாதிரி ஒரு ஒரு நம்பரா ஆட் பண்ணிக்கிட்டே போறாங்க. அப்படி ஆட் பண்ணும்போது அந்த ஆன்சர் தான் உங்களுக்கு இங்க வரும் 96.
96. 6.
இது இப்ப இதை எடுத்துட்டு எதை வேணா கேட்கலாம். 7 ஸ்டார் 10 கேட்கலாம், 6 ஸ்டார் 9 கேட்கலாம், 5 ஸ்டார் 8 கேட்கலாம், 4 ஸ்டார் 7 கேட்கலாம்.
9. 5 star 8. 4 star 7.
4 ஸ்டார் 7 கேட்டிருந்தாங்கன்னா நீ ஈஸியா சொல்லிடுவ, ஏன்னா ரொம்ப ஈஸி, இதுல ஆட் பண்ணி போதும். ஆனா அவன் வேணும்னே ஒரு 4 நம்பரை விட்டுட்டு 5வது நம்பரை உங்களை கேட்கறான்.
Yes sir.
அப்படி அவன் விடுபட்டதை கூட நம்ம கண்டுபிடிச்சாதான் கரெக்டான விடையை நம்ம சொல்ல முடியும். இது போல நிறைய கணக்குகள் உங்களுக்கு மேட்ல வரும். தைரியமா அட்டன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.